அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த பெண்களால் லாபமும் அவப்பேரும் ஏற்படக்கூடிய ஆண் ஜாதகத்தை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து இருந்தாலும் அல்லது இந்த இருவரும் கேந்திரமாகிய 1, 4, 7, 10இல் இடம்பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு பெண்கள் மூலம் தன லாபம் ஏற்படும். அதே போல மேலும் இவ்விருவரும் அல்லது இருவரில் ஒருவர் அந்த லக்கணத்து அந்த ஜாதகரின் லக்கணத்துக்கு அசுபரானால் பெண்கள் மூலம் அந்த ஜாதகருக்கு அவப்பேர் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அப்படி இருக்கிறவங்க பெண்கள் கிட்ட மிகவும் கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்பதான் தன் அவைப்பேர்லேருந்து தன்னை காப்பாற்றி கொள்ள முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.